ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, சுவையான நெல்லிக்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். அது வந்து நெல்லிக்காய் வந்து இப்போ சீசன், ரொம்பவே உடம்புக்கு நல்லது, உயிர் சத்து நிறைய உள்ள ஒரு காய் நெல்லிக்காய். இது கிடைக்கும்போது ஜூஸாவோ இல்லை ஊறுகாயாவோ எப்படியாவது நம்ம உடம்புல சேர்த்துக்கணும். அதுக்கு வந்து இன்றைக்கி நாங்கள் எங்கள் சித்தி வீட்டுக்கு போயிருந்தோம் வேளாங்கண்ணிக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா இலந்த மரம், நெல்லிக்காய் மரம்லாம் நிறைய இருக்குது. அதில் வந்து பாருங்கள், இலந்த காயெலாம் வந்து இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்கு சின்ன சின்னதாக. நெல்லிக்காய் மரம் பாருங்கள் எவ்வளோ உயரமாக இருக்குது, நல்லா காய்ச்சிருக்கு. அதில் தான் இன்றைக்கி நெல்லிக்காய் நாங்கள் பறிக்க போகிறோம். நிறைய நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள், முழு நெல்லிக்காய் இது. இப்போ நிறையா பறிச்சாச்சு. இந்த நெல்லிக்காயை வச்சு ஊறுகாய் போட்டுடலாம். நெல்லிக்காய் இப்படி எடுத்துட்டு நல்லா அலசிக்குவோம். நல்லா அலசிக்கணும். அலசிட்டு இதை இட்லி பானை, அப்படி இல்லைன்னா ஸ்டீமர் இருந்துச்சுன்னா அதில் வச்சு வேக வச்சுக்கணும். இந்த நெல்லிக்காய் வந்து நிறைய பெனிஃபிட் உள்ளது, உடம்புக்கு நல்லா நிறைய சத்து கொடுக்கக்கூடியது. இதை வந்து ஜூஸாக நீங்கள் டெய்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஸ்டீமர் எடுத்துக்குவோம். அதில் நெல்லிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நெல்லிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இந்த ஊறுகாய் வந்து ஒரு மாதம் வெளியில் இருந்தால் கூட கெட்டு போகாது. ஆனால் வாரத்துக்கு 2 தடவை எடுத்து 1 hour 1 hour வந்து நல்லா வெயிலில் 12 to 1 அந்த டைமில் வெயிலில் கிளறி கிளறி வச்சு எடுத்து வச்சிடணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லாம் இதில் சேர்த்தாச்சு. இதோட ஒரு 10-15 பச்சை மிளகாய். நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கூட கூட சேர்த்துக்கலாம். சில பேர் ஈக்குவலாகவே போடுவாங்க. ஆனால் நான் வந்து கொஞ்சம் ஒரு 15-16 பச்சை மிளகாய் தான் போடுறேன். இதுவும் அந்த புளிப்பு சுவை, இனிப்பு, துவர்ப்பு, காரம் எல்லாம் சேரும்போது செமையாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டீமரில் வச்சு வேக வச்சு வச்சுக்கிங்க. அப்படி உங்கள்கிட்ட இது இல்லை அப்படின்னா இட்லி பானையில் வேக வச்சுக்கிங்க. அப்புறம் தண்ணிக்குள்ளே போட்டு வேக வைக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து பாதி சத்து வந்து அதிலேயே வேகிறதுல அந்த தண்ணியிலேயே போயிடும். இந்த மாதிரி வேக வச்சிங்கன்னா சத்து எல்லாமே அதிலேயே இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 5-6 நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இதை வந்து பார்த்துடலாம். சுடுது, நல்லா சுடுது. இப்படி இப்படி எடுத்தோம்னா வரணும், கொட்டையில் ஒட்டாமல் வரணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துச்சுன்னா இது சரியாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அதை எடுத்து அந்த சீடெல்லாம் நம்ம எடுத்துக்குவோம். இந்த மாதிரி இப்போ வந்து ஆறிடுச்சு பாருங்கள். பச்சை மிளகாலாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இதை இப்போ அந்த விதையெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. ஒவ்வொரு நெல்லிக்காயும் வந்து அவ்வளோ சத்து உடையது. நம்ம வந்து ரெகுலராக நெல்லிக்காய் சீசன் கிடைக்கும்போது எப்போதுமே அது கிடைக்கிது தான் நெல்லிக்காய். அந்த டைம்லலாம் வந்து இஞ்சி, கருவேப்பிலை, அப்புறம் வந்து ஒரு நெல்லிக்காய் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. பச்சை மிளகாயும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பவுல் நிறையா இருக்குது. இதுக்கு தேவையான அளவு என்னென்ன பொருள் சேர்க்கணுங்கிறத சொல்கிறேன். அடுப்பில் ஒரு கடாய் சேர்த்துக்குவோம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். எண்ணெய் ஊற்றி வறுக்கக்கூடாது. 1.5 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறேன். இப்போ நம்ம எடுத்திருக்க நெல்லிக்காய் அளவுக்கு இது சரியாக இருக்கும். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிடலாம். நல்லா வந்து பொன் நிறமாக வரணும் அந்த வெந்தயம். நல்லா வறுத்துக்குவோம். வெந்தயம் வந்து சரியான அளவு தான் போடணும். ரொம்ப போட்டிங்கன்னா கசக்க ஆரம்பிச்சிரும். அதோடைய சுவை வந்து மேலோங்கி இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அப்புறம் இந்த கரண்டி பற்றி சொல்லணும். இது வந்து நான் கேரளாவில் வெறும் 35 ரூபாய்க்கு வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச கரண்டி. கொட்டாங்குச்சியில் செஞ்சது. நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு எப்படி செவந்து வந்திருக்கு பாருங்கள். வெந்தயம் சரியாக செவந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா கசக்கும் ரொம்ப. இப்போ நல்லா செவந்துருச்சு.
பாருங்கள், இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து வேறு ஒரு இதில் ஆற வச்சுருவோம். ஆற வச்சுட்டு அதே கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இப்போ வந்து நாம் வந்து இதுக்கு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வினிகர் எதுவும் சேர்க்குறதில்ல. அதனால் நல்லெண்ணெயும் உப்பும் தான். ஸோ நல்லெண்ணெய் நிறைய விடணும். 5 டேபிள் ஸ்பூன் நான் இப்போ சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. கருவேப்பிலையில் தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா காஞ்சிருக்கணும். இது நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். சிம்மில் வச்சுக்கிங்க. நெல்லிக்காய் சீசனில் நெல்லிக்காயை வாங்கி சும்மா மஞ்சள் கொஞ்சம் போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு ஒரு வேக்காடு அப்படி போட்டுட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்துகிட்டு அதை வந்து டப்பாவில் போட்டு வச்சுட்டு டெய்லி குழந்தைங்களுக்கு ஒன்று ஒன்று கொடுக்கலாம். இப்போ இந்த நெல்லிக்காயை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த எண்ணெயில் நெல்லிக்காவும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கணும். இது வந்து கொஞ்சம் தண்ணி ஈரப்பதம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நல்லா அந்த வதக்கும் போது போயிடும். அதுக்காக தான் நல்லா வதக்கணும். இந்த பச்சை மிளகாலாம் நல்லா உப்பி வருது பாருங்கள். அப்புறமா கரண்டியால் வச்சு அதை மசிச்சு விட்டுறலாம். இதில் வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும்.
எண்ணெயில் நல்லா வதங்கணும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தை எண்ணெயில் போடக்கூடாது. உப்பு சேர்த்துக்கலாம். நான் இந்து உப்பு சேர்க்குறேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். மிளகாத்தூள் சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இதுக்கு காரம் கொஞ்சம் தூக்கலாக தான் நான் போடுறேன். நீங்கள் இன்னும் நல்லா காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம். இந்த டைமில் சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை, அது ரொம்ப முக்கியம். அடி பிடிச்சிச்சின்னா ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஸ்மெல் வரும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் மிளகாய்த்தூள், பெருங்காயம் எல்லாம் படுற மாதிரி சேர்த்துக்குங்க. மஞ்சள் தூள் சேர்க்குறதுனா சேர்க்கலாம், நான் வந்து போடலை. ஆனால் போட்டாலும் ஒன்றும் தப்பு கிடையாது, போட்டுக்கலாம். அந்த மிளகாயோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ பச்சை மிளகாய் ஏதாவது முழுசாக இருந்தால் ஒரு கரண்டியால் அப்படியே மசிச்சு விட்டுக்குங்க. இப்போ வெந்தயம் கடுகை பொடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், பொடிச்சாச்சு. அதையும் இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். வெந்தயம் கடுகு நுணுக்கி வச்சுட்டு போட்டோன்னே அவ்வளோ வாசனையாக இருக்குது. இது இந்த பச்சை மிளகா ஒன்றை எடுத்து வச்சு சாம்பார் சாதத்துக்கு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு கடாய், சின்ன கடாய் எடுத்துக்கலாம். தாளிக்கிற கரண்டியில் 2.5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம வினிகர் அது மாதிரி எதுவும் சேர்க்குறதில்ல, உப்பும் நல்லெண்ணெயும் தான் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு.
நல்லா 2.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லா காயணும். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த நெல்லிக்காயில் நம்ம ஊறுகாயில் சேர்த்துடலாம். சுட சுட சேர்க்கணும். இது வரைக்கும் நீங்கள் எனக்கு கொடுத்துட்ருக்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேலும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் சிம்பல் கொடுத்துக்குங்க. கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி தெரியுது. இந்து உப்புங்கிறதுனால ரொம்ப தூக்கலாக தெரியல, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். சில பேருக்கு வந்து இந்த முழுசு முழுசாக இது நெல்லிக்காய் இருக்கிறது பிடிக்காது. அதனால் என்ன பண்ணுவாங்க, சில பேர் நச்சுக்குவாங்க, இல்லைன்னா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டுவாங்க. ஆனால் எனக்கு வந்து இது மாதிரி நறுக்கு நறுக்குன்னு கடித்து சாப்பிட்றது பிடிக்கும். அதனால் நான் அதை எதுவும் பண்ணல. உங்களுக்கு தேவைன்னா ஒரு பாதி எடுத்து ஒரு ஓட்டு மிக்சியில் ஓட்டிட்டு அப்புறம் தாளிச்சிக்கலாம். இப்போ சுவையான நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு ஈரம் இல்லாத ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிடலாம். ஸ்பூன் பயன்படுத்தி எடுங்க. அப்புறம் வாரத்தில் ரெண்டு நாள் வந்து 1 மணி நேரம் 1 மணி நேரம் வெயிலில் 12 to 1 வெயிலில் நல்லா வச்சு அதை கலந்து விட்டுட்டே இருக்கணும். அந்த 1 ஹவர் கழித்து மறுபடியும் எடுத்து வச்சு மூடி வச்சிடணும். எத்தனை மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.